நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரை மரத்தில் நல்லா தெளி தெளின்னு இருந்துச்சு. மழைக்கு அதுக்கும் நல்லா துளுத்து இருந்துச்சு. அதனால் அதை கொஞ்சம் பிரித்து இங்கே பாருங்கள் உருவி வச்சுருக்கேன். இதெல்லாம் இன்னும் உருவ வேண்டியிருக்கு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோன்னா, முருங்கைக்கீரை வந்து இன்றைக்கி கடைய போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உருவி வச்சாச்சு. இப்போ இது என்ன ப்ராசஸ்ன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், இதில் வந்து நான் துவரம் பருப்பு, ஒரு ஆறு வரமிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, மூணு தக்காளி போட்டிருக்கேன். வெந்துட்டுருக்கு. இது நல்லா இங்கே பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இன்னும் மலர்ந்து வேகணும். நல்லா மலர்ந்து வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து முருங்கைக்கீரை எடுத்து அப்படியே போட்டுருவோம். போட்டுட்டு வேக விட்டுட்டு அப்புறம் கடையும் போது உங்களுக்கு காட்டுறேன். இது இன்னும் நல்லா வேகட்டும், பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இடையில வந்து இந்த கம்பு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம கம்ம சவு கம்பஞ்சோறு தான் செய்ய போகிறோம். இப்போ நல்லா அது ஊறி இருக்குது. நல்லா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தெரியும். இந்த மிக்சியில் போட்டு நம்ம இப்போ அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு குக்கரில் வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த கன்சிஸ்டன் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப அரைக்கக்கூடாது. ஒன்றும் பாதியமாகவும் ரொம்ப ஒன்றும் பாதியமாக அரைக்காமல் மீடியமாக அரைச்சிக்கணும். இப்போ இதை அப்படியே குக்கருக்கு மாற்றிட்டு ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சு வேக வச்சுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டு. இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவு பருப்பு வெந்தால் போதும். நம்ம அது கடையிறதுக்கு பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அலசி வச்சுருக்க முருங்கைக்கீரை எடுத்து அதில் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை கடையிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். ஆனால் அந்த பக்குவம் கரெக்டாக வரணும். ரொம்ப வழுவழுன்னு ஆயிடக்கூடாது கீரை. அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டு நல்லா கொழுந்து கீரையாக போட்டு டக்குன்னு செஞ்சிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே கீரை வேக விடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா முருங்கைக்கீரை வந்து இது சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டக்குன்னு வெந்துடும். நம்ம இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து கடைஞ்சிருவோம். கடைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கம்மஞ்சோறும் நல்லா விசில் வந்துட்டுருக்கு. வரட்டும், அதுவும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆற வச்சதை அரைச்சி தாளிச்சு விட்டு கொதிக்க வச்சாச்சு. இப்போ முருங்கைக்கீரை கடையில் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி கம்மஞ்சோறும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையான கம்மஞ்சோறும் இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை கடையலும் தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்ய சிவா. பாய்.